நான் வெளியே சாப்பிட்டு தான் வந்தேன்.
என்ன மாப்பிள்ள நீங்க வீட்டில் சாப்பிடாம எதுக்கு நீங்க வெளியில சாப்பிட்றீங்க?
இருக்கட்டும் மச்சான், நம்ம உறவு என்ன ஜென்ம ஜென்மத்துக்கும் நிலைக்கவா போகுது?
ஆ,
எப்படியும் இது நாளையோட முடிய போகிற உறவு தானே. இதுக்கு நான் எங்கே சாப்பிட்டா என்ன?
என்ன மாப்பிள்ள இப்படிலாம் பேசுறீங்க?
மாமா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்ன விஷயம்?
எனக்கு மனசு கேட்கல மாமா. நான் ஒரு வாரம் இங்கே வந்து தங்கி உங்ககிட்டலாம் நல்லபடியாக நடந்துக்கிட்டாலாவது உங்கள் எல்லாரோட மனசும் மாறி என் மேலே இருக்கிற கோபம் தணியும். அப்போவாச்சும் நீங்கள் என்னை ஏற்றுக்கலான்னு முடிவெடுப்பீங்கன்னு நம்பித்தான் ஜட்ஜிக்கிட்ட கெஞ்சி கூத்தாடி ஒரு வாரம் எங்கள் மாமனார் வீட்டுக்கு நான் போகிறேன்னு சொன்னேன். ஆனால் நான் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் யாரோட மனசும் எனக்கு ஆதரவாக மாறுற மாதிரியே தெரியல. என்னோட எல்லா முயற்சியிலுமே நான் தோத்துட்டேன் மாமா. இப்போதைக்கு உங்ககிட்ட எனக்கு ஒரே ஒரு ரெக்வெஸ்ட் மட்டும் இருக்கு மாமா.
என்ன மாப்பிள?